ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 1 வீக்குக்கு தேவையான vegetables வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இங்கே ஒமானில் பார்த்தீங்க அப்படின்னா vegetables நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது இங்கே vegetables rates எல்லாமே கூடுதலாக ஜாஸ்தியாக தான் இருக்குங்க. இப்போ வந்துட்டு என்னென்ன vegetables 1 வீக்குக்கு தேவையான அளவு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதோட ப்ரைஸையுமே கூடயே நம்ம வந்துட்டு பார்த்துடலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற Hypermarketல் மஷ்ரூம் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 690 பைசான்னு போட்டிருக்காங்க. 690 பைசாங்கிறது நம்ம இந்தியன் ருபிக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்துட்டு 150 ருபீஸ் வரும் இந்த பாக்ஸ் மஷ்ரூம் மட்டும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழைத்தண்டு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாழைத்தண்டு வந்துட்டு நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி கட் பண்ணிவிட்டு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரேப்பிங் கவர் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ தான் வந்துட்டு இந்த வாழைத்தண்டு வந்து கருத்து போகாமல் ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இந்த வாழைத்தண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம இங்கே ரியாலில் வந்து 300 பைசான்னு போட்டிருப்பாங்க. இந்த வாழைத்தண்டு வெயிட்டோடையே நமக்கு வந்துட்டு மெஷர் பண்ணியே கொடுத்துருவாங்கங்க. ஒரு வாழைத்தண்டு, இந்த தண்டு பார்த்தீங்கன்னா 65 ருபீஸ் நம்ம இங்கே இருக்கிற ஒமானில். அதே நம்ம ஊரில் போயிட்டு வாழைத்தண்டு மார்க்கெட்லேயாட்டும் எங்கேயோ வாங்கினோம் அப்படின்னா மேக்ஸிமம் 10 ரூபா 20 ரூபா வரும். ஆனால் இந்த தண்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து 65 ரூபாய் இந்த தண்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா புடலங்காய். புடலங்காலேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 வெரைட்டி வச்சுருக்காங்க. இந்த க்ரீன் கலரில் ஒன்று வச்சுருந்தாங்க, நம்ம ஊரில் இருக்கிற ஒயிட் கலரில் இருக்கிற மாதிரியும் வச்சுருந்தாங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அதாச்சும் வந்து பர் கேஜி வந்து 890 பைசா போட்டிருப்பாங்க. ஆனால் வந்து நான் இந்த ரெண்டே ரெண்டு புடலங்காய் தான் எடுத்திருக்கேன். 645 பைசா கிட்டத்தட்ட வந்து இதுவே பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ்க்கு மேலேயே வரும். இதுவுமே வந்துட்டு 150 ருபீஸ்க்கு மேலே வரும். இந்த ரெண்டே ரெண்டு புடலங்காய் மட்டும் 150 ரூபாய்ங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா வெண்டைக்காய். இதுக்கு வந்து நேம் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓக்ரா அப்படின்ற நேமில் தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர் கேஜி வந்து போட்டிருப்பாங்க. நம்ம வந்து குவான்டிட்டி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 300 கிராம் இருந்துச்சு இந்த வெண்டைக்காய். கிட்டத்தட்ட 1/4 கிலோவுக்கு மேலே இருக்குது. இந்த வெண்டைக்காயும் பார்த்தீங்கன்னா 65 ரூபா வருதுங்க. 1/4 கிலோவுக்கு மேலே வெண்டைக்காய் வந்து 65 ரூபா வருது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பாஞ்ச் கார்டு பீர்க்கங்காய். இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டே ரெண்டு இதுவுமே வந்து கிட்டத்தட்ட 1 ரியல். கிட்டத்தட்ட இது வந்துட்டு இந்தியன் ருப்பியில் கால்குலேட் பண்ணிங்கன்னா 217 ரூபாய்க்கு வந்து இந்த பீர்க்கங்காய் மட்டும் ரெண்டே ரெண்டு பீஸ் பீர்க்கங்காய் தான்.
அந்த பீர்க்கங்காய் பார்த்தீங்க அப்படின்னா 204 ரூபாய்ங்க. ரெண்டே ரெண்டு பீர்க்கங்காய். அதே மாதிரி இது வந்துட்டு எல்லோ பம்கின். இதுக்கும் மேலேயுமே வந்துட்டு ஒரு கவர் ஒன்று ரேப் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. அதுக்கும் மேலே நம்ம வந்துட்டு ஒரு பாலித்தீன் கவர் போட்டு எடுத்துகிட்டு வரலாம். இந்த காயுமே பார்த்தீங்கன்னா பீஸ் ரேட்டில் தான் இந்த மாதிரி வந்துட்டு ஃபுல் காயாகவும் வச்சுருப்பாங்க. நமக்கு வந்துட்டு ஹாஃபாக வேணாலும் ஹாஃபாகவுமே வந்துட்டு கட் பண்ணி வச்சுருப்பாங்கங்க. இந்த காயும் பார்த்தீங்கன்னா 267 பைசா. இப்போ நம்ம இந்தியன் ருபி கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா இந்த காய் பார்த்தீங்க அப்படின்னா 60 ரூபா வருதுங்க. எவ்வளோ வெயிட் அப்படின்னிங்கன்னா பீஸ் ரேட்டில் தான் போட்டிருப்பாங்க. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோவுக்கு மேலே இருக்குது. பார்த்தீங்கன்னா 60 ரூபா வருது இந்த காய் மட்டும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகற்காய். பாகற்காய்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபார்மில் வந்து விளையிறதே முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஃபார்மில் வரதே தான் வரும். ஒரு சிலது மட்டும் நம்ம இந்தியாவிலேருந்து வரும். இந்த காயுமே பிட்டர் கார்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 217 ரூபாய்க்கு வரும். ஆனால் வந்து நான் எடுத்தது காய் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்துட்டு 150 ரூபாய்ங்க. ஒரு நாலே நாலு காய் தான் இருக்கும். 150 ரூபா வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பச்சை மிளகாய். பச்சை மிளகாயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளவு, ஒரு 150 கிராம் தான் இருக்குது பச்சை மிளகா. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 58 ரூபா நம்மளோட இந்தியன் ருப்பியில் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா. அதே மாதிரி ஆஷ்கார்ட் இதுவுமே வந்து அதே மாதிரி தான். இந்த காய் வந்து அரை கிலோவுக்கு மேலே இருக்குது. காய் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 60 ரூபாய்ங்க. நெக்ஸ்ட்டு வந்து கேரட்டு. கேரட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லா கண்ட்ரியோடைய கேரட்டுமே கிடைக்கும். அதனால் இந்த கேரட்டுமே வந்து கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு மேலே நான் எடுத்திருக்கேன். கேரட்டு ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 435 பைசா போட்டிருக்காங்க. 435 பைசாங்கிறது நம்ம இந்தியன் ருப்பியில் அரை கிலோவுக்கு மேலேயே வருதுங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா 93 ரூபா இந்த கேரட். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதினா தாங்க. சாரி, ஆமாம், புதினா தான் எடுத்திருக்கேன். புதினா வந்து ஒரு கட்டு வந்து 100 பைசா. இது வந்து நம்மளோட இந்தியன் ருப்பியில் 21 ரூபா கணக்கு வரும். நான் வந்து 2 கட்டு புதினா வந்து 200 பைசாவுக்கு, ஒரு கட்டு 200 பைசாவுக்கு எடுத்திருக்கேன்.
இந்த 2 கட்டு புதினா வந்து எவ்வளோன்னா 43 ரூபா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காங்க. கொத்தவரங்காய் வந்து லாஸ்ட் டைம் ரேட் வந்து ஜாஸ்தியாக இருந்தது. இந்த டைமுமே வந்து இந்த கொத்தவரங்காயுமே வந்து 1/4 கிலோ தான் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியன் ருப்பியில் 1/4 கிலோ கொத்தவரங்காய் வந்து நம்மளோட இந்தியன் ருப்பியில் எவ்வளோ எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக 250 கிராம் தாங்க இருக்குது. கொஞ்சம் கூட வந்து எக்ஸஸும் ஆகலை, கம்மியும் ஆகலை. இது வந்து 102 ரூபாய்ங்க 1/4 கிலோ கொத்தவரங்காய் மட்டும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு கொத்தமல்லி எடுத்தேன். கொத்தமல்லி அதுவுமே வந்து 2 கட்டு எடுத்தேன். அதுவுமே வந்து கொத்தமல்லியுமே உங்களுக்கு வந்து புதினா ரேட் அதே ரேட்டாக தான் வரும். இந்த கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 42 கட்டு எடுத்ததுனால 43 ரூபா. ஒரு கட்டு எடுத்தீங்க அப்படின்னா 21 ரூபா கணக்கில் வரும். கட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பெருசாலாம் இருக்காதுங்க. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி கட்டெல்லாம் வந்து இருக்காதுங்க. இந்த அளவுக்கு தான். இந்த புதினா, இந்த கொத்தமல்லி ஆகட்டும், புதினா ஆகட்டும், கருவேப்பிலை எதுவுமே வந்துட்டு இந்த ஒரு பஞ்ச் வந்து 21 ரூபா நம்மளோட இந்தியன் ருப்பியில். 100 பைசாங்கிறது இங்கே இருக்கிறதுக்கு வந்து 21 ரூபா வருங்க. 21 to 21.5 அந்த ரேஞ்சில் வரும். நெக்ஸ்ட்டு அவ்வளோதாங்க. இதே வந்து தேங்காய் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி ஸ்க்ராட்டட் பண்ண துருண கிரேட்டட் பண்ண துருண தேங்காயே எடுத்துருவேன். இது வந்து 2 பீஸு தேங்காய் வந்து 550 பைசான்னு போட்டிருப்பாங்க. இதில் வந்து 2 தேங்காய் இருக்கும். முழு தேங்காய் 2 தேங்காய் துருவுனது இப்படியே வந்துட்டு பாக்ஸ் போட்டு நீட்டாகவே வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வந்து தேங்காய் எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி அந்த மாதிரியும் வச்சுப்பாங்க. இந்த மாதிரி துருவன தேங்காவும் ஃப்ரெஷ் தேங்காவாக தான் இருக்கும். நமக்கு வந்து நாங்கள் பாக்ஸில் டிஸ்பிளேல வச்சுருப்பாங்க. அந்த தேங்காய் வந்து நமக்கு பிடிக்கல, புது தேங்காயை நம்மளே எடுத்து துருவி கொடுங்க அப்படின்னாலும் இந்த மாதிரியுமே வந்துட்டு நமக்கு வந்து துருவியே வந்து ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி பாக்ஸ் போட்டு கொடுத்துருவாங்கங்க. இது 2 தேங்காயுடைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 120 ரூபா வரும் 2 தேங்காய். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரத்துக்குள்ளே vegetables எல்லாமே இப்படி தான் 1 வீக்குக்கு வாங்கி நாங்கள் ஸ்டோர் பண்ணிடுவோம். இதுலேயுமே வந்து நான் இந்த மந்த் வர வெக்கேஷன் வர்றதுனால vegetables வாங்கியிருக்கேன். அதுவுமே வந்து இதை அப்படியே வந்து 2 வீக்ஸ்க்கு வச்சு மேனேஜ் பண்ண வேண்டியதுதாங்க. அவ்வளோதாங்க இங்கே இருக்கிறது. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பியூர் வெஜ்ஜுங்கிறதுனால நான்வெஜ் ஐட்டம்ஸ்லாம் இருக்காது. இதே வந்து நான்வெஜ் ஐட்டம் வீக்லி எடுக்கிறவங்களா இருந்தால் அதோட ரேட் இன்னுமே வந்து ஜாஸ்தியாகுங்க. எல்லாருமே வந்து அவங்கவுங்க அங்கங்கே இருக்கிற ரேட்டுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஃபாரின்லேயும் வந்துட்டு ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வெஜிடபிளுடைய ரேட்டுஸும் வந்துட்டு இன்க்ரீஸில் இருக்கும். வீட்டு வாடகை எல்லாமே வந்துட்டு வாங்குகிற சேலரிக்கு ஈக்குவலாகவே இருக்குங்க. இதுதாங்க 1 வீக்குக்குள்ளே vegetables வந்து வாங்கினது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, bye. Next ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.